அத்தியாயம் - ஒன்பது, யுத்த போிகை. போன வாரம் என்ன பார்த்தோம்னா, மாமல்லரும் வானமாதேவியும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. வானமாதேவி மாமல்லர் கிட்ட சொல்றாங்க, நீங்க புலிகேசியை வென்று சிவகாமி தேவியை இங்கே கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா நான் இந்த இடத்த காலி பண்ணி போயிடுறேன், சிவகாமி உங்க கூட இருக்கட்டும் அப்படிங்கிற அர்த்தத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான பதில மாமல்லர் இப்ப சொல்றாரு. தேவி, இந்த புராதன பல்லவ சிம்மாசனம் உன்னை போன்ற உத்தமியை தனக்கு உரியவளாக பெறுவதற்கு எத்தனையோ காலம் தவம் செய்திருக்க வேண்டும். உன்னை பட்டமகிழ்ச்சியாக பெறுவதற்கு நான் எத்தனை ஜென்மங்கள் தவம் செய்தேனோ எனக்கு தெரியவில்லை அப்படின்னு மாமல்ல சக்கரவர்த்தி சொல்லும் போது அவருடைய கம்பீர குரலும் கூட தழுதழுத்தது. இப்படி மாமல்லர் சொல்றதை கேட்ட உடனே வானமாதேவிக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏதோ சொல்ல வராங்க, ஆனா அந்த வார்த்தை அவங்க தொண்டைக்குழியை விட்டு வெளியே வரல. அதுக்குள்ள மாமல்ல சக்கரவர்த்தி மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. தேவி, நீ எனது பட்ட மகிழ்ச்சி மட்டுமல்ல, நாளை இந்த சிம்மாசனத்திற்கு உரிய மகேந்திர குமாரனுடைய அன்னை. பல்லவ சாம்ராஜ்யத்து பிரஜைகளை எல்லாம் ஒரே நாளில் ஒரு நொடியிலே வசீகரித்து அவர்களுடைய பக்தியை கொள்ளை கொண்ட சக்கரவர்த்தினி நீ. என் தந்தை காலம் சென்ற பிறகு மந்திரி மண்டலத்தார் எனக்கு பட்டாபிஷேகம் செய்து இந்த பல்லவ சிம்மாசனத்தில் அமர்த்தினார்கள். அதே பல்லவ சிம்மாசனத்தில் என் அருகில் நீயும் வீற்றிருந்தாய். நம் இருவருக்கும் ஆசி கூறிய எங்கள் குலகுரு ருத்ராச்சாரியார் நாம் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் காட்சியை சொர்க்கலோகத்து தேவசபையில் தேவேந்திரனும் இந்திராணியும் கொலுவீற்றிருப்பது போல் இருக்கிறது என்று ஆசி கூறினார். அதை அனைவரும் ஆமோதித்தனர். கொஞ்ச காலம் நாட்டில் மழை பெய்யாமல் இருந்ததையும் நீ காஞ்சி நகர் புகுந்ததும் பெருமழை பெய்ததையும் நினைவு கூர்ந்த சபையோர் நீ சாட்சாத் இந்திராணியேதான், சந்தேகமில்லை என்று ஒருமுகமாக கூறினார்கள். செந்தமிழ் புலவர்கள் உன்னை வானமாதேவி என்று பெயர் சூட்டி வாழ்த்து பாடல்கள் பாடினார்கள். அது முதல் அரண்மனையிலும் நாடு நகரத்திலும் உன்னை இந்திராணி என்றும் வானமாதேவி என்றும் என் பிரஜைகள் பெருமையோடு சொல்லி வருகின்றார்கள். அப்பேற்பட்ட உன்னை இந்த பல்லவ சிம்மாசனத்தில் இருந்து இறக்கி விடுவதற்கு இந்த உலகத்திலே வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. இப்படி மாமல்லர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வானமாதேவி குறுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வியை கேட்ட உடனே மாமல்லர் கூட கொஞ்சம் ஆடித்தான் போயிட்டாரு. அப்படி என்ன கேள்வி கேட்டாங்களா? சுவாமி, இந்த பல்லவ சிம்மாசனத்திற்கு மட்டும்தானே நான் உரிமையுடையவள், உங்களது இதய சிம்மாசனத்தில் எனக்கு இடம் இல்லை அல்லவா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு மாமல்லரால என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? மாமல்லர் ஒரு நிமிஷம் அப்படியே வானமாதேவிய பாக்குறாரு. தேவி, என்னை பத்தியும் சிவகாமிய பத்தியும் கடந்த ஒன்பது வருஷ காலமா தெரியுங்கிற.
ஏன் இந்த சந்தேகத்தை என்கிட்ட நீ கேட்காமலே இருந்த? வேறு ஒரு சாதாரண பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருந்துச்சுன்னா தினம் நூறு தடவை அதை பத்தி கேட்டு அவ கணவனை நரக வேதனைக்கு உட்படுத்தி இருப்பா அப்படின்னு மாமல்லர் சொன்னதை கேட்ட உடனே வானமாதேவி கேக்குறாங்க, பிரபு, அப்படின்னா இந்த அரண்மனையில நான் கேள்விப்பட்டதும் நாட்டிலையும் நகரத்திலையும் ஜனங்க பேசிக்கிட்டதும் கொஞ்சம் கூட உண்மை இல்லையா பிரபு அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க. உடனே மாமல்லர் சொல்றாரு, தேவி, உண்மை இல்லாமல் ஒரு வதந்தி பிறக்காது. நீ கேள்விப்பட்டது முழுவதும் பொய்யல்ல. அது என் பூர்வ ஜென்ம நிகழ்ச்சி, தேய்ந்து மறைந்து போன ஒரு கனவு. என்னோட சின்ன வயசுல மகேந்திர பல்லவரின் ஏக புதல்வனாக கவலையும் துயரமும் இன்னதென்று தெரியாமல் நான் வளர்ந்த சமயத்தில் வானமும் பூமியும் ஒரே இன்பமயமாய் எனக்கு தோன்றிய காலங்களில் ஒரு சிற்பியின் மகள் என் இதயத்தில் இடம் பெற்றிருந்தாள். அவளுக்காக என் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இந்த பல்லவ குலத்தின் பெருமையையும் கூட நான் இழக்க சித்தமாயிருந்தேன். ஆனால் தேவி, என்றைய தினம் அவளுடைய உள்ளத்தில் அன்பை காட்டிலும் ஆங்காரம் மேலிட்டு என்னுடைய இதமான வார்த்தையை உதாசீனம் செய்தாளோ, நூறு காத தூரம் நான் அவளை தேடிச் சென்று என்னுடன் வரும்படி அழைத்த போது வெறும் பிடிவாதம் காரணமாக என்னுடன் வருவதற்கு மறுத்தாளோ, அன்றே என்னுடைய இதயத்தில் இருந்து அவள் விலகிச் சென்றாள். அடுத்த வரிகளை மாமல்லர் ரொம்ப அழகா சொல்றாரு. தேவி, இன்னைக்கும் நான் அவளை மறக்கல, மறக்க முடியவும் இல்லை. மறக்காம இருக்கிறதுக்கு காரணம் அவளை நான் இன்னமும் நேசிக்கிறேங்கிறது அர்த்தம் கிடையாது. அவளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். என்னைக்கு நான் அவளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றேனோ, வாதாபியை வென்று அவளை விடுதலை செய்து அவ அப்பா கிட்ட ஒப்படைக்கிறேனோ, அந்த நிமிஷம் அவளுடைய முழுமையான நினைவுகளை என் உள்ளத்தில் இருந்து நான் நீக்கி விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பின் என்னுடைய உள்ளத்தில் நீயும் நமது அருமை குழந்தைகளும் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தின் மகோன்னதத்தையும் தவிர வேறு எதுவும் இடம் பெறாது தேவி. தேவி, நான் சொல்றதை நீ நம்புறியா? இல்ல இதெல்லாம் ஆண்கள் பெண்களை ஏமாற்றுவதற்காக கூறக்கூடிய பசப்பு வார்த்தைகள்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. உடனே வானமாதேவி, உங்களை நம்பாம நான் வேற யாரை நம்ப போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மாமல்லர் கிட்ட சொல்றாங்க, நீங்க சொன்ன வார்த்தைக்கு எதிரா என் கண்ணெதிரிலே தாங்கள் செய்வது போல் எனக்கு தோன்றினால் கூட நான் என் கண்ணு மேல வேணா சந்தேகப்படுவேன், உங்க மேல இல்லைங்க அப்படிங்கிறாங்க. வானமாதேவி சொல்றதை கேட்கக்கூடிய மாமல்லர் சந்தேகமும் ஆங்காரமும் நிறைந்த சிவகாமியின் காதலுக்கும் வானமாதேவியின் காதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை யோசிச்சு பாக்குறாரு. இப்படி ஆழ்ந்த யோசனையில இருக்கும் போதே அவருக்கு ஏதோ ஒண்ணு ஞாபகம் வந்த மாதிரி தோணுது. உடனே வானமாதேவியோட கையை பிடிச்சுக்கிறாரு. தேவி, நல்ல வேளை நீ இந்த விஷயத்தை பத்தி இப்ப கேட்டது நல்லதா போச்சு. என் தலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கு. அதற்கு ஈடாக உன்னிடம் இந்த பெரிய ராஜ்யத்தின் பொறுப்பை நான் ஒப்படைச்சிட்டு போப் போறேன். நான் இல்லாத காலத்துல மந்திரி மண்டலத்தார் ராஜ்ய விவகாரங்களை கவனிச்சுக்கிடுவாங்க. ஆனாலும் முக்கியமான காரியங்களில் உன்னோட அபிப்பிராயத்தை கேட்டுதான் செய்வாங்க. ஆனா தேவி, ஒரு முக்கியமான காரியத்தை மட்டும் உன்னோட தனிப்பட்ட பொறுப்பா நான் ஒப்படைக்கிறேன். அதை அவசியம் எனக்காக நிறைவேற்றி தருவேன்னு நீ எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு மாமல்லர் கேட்டுட்டு இருக்கிறாரு. இதை விட பெரிய பாக்கியம் வானமாதேவிக்கு என்ன வந்துட போகுதுன்னு நம்மளே நினைக்கும் போது வானமாதேவி மாட்டேன் நான் சொல்ல போறாங்க. உடனே வானமாதேவி சொல்றாங்க, பிரபு, இந்த அபலை பெண்ணினால் ஆகக்கூடிய காரியம் ஏதேனும் இருந்தால் கட்டளையிடுங்கள், அதை என்னுடைய பரம பாக்கியமாக கருதி நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கியமான காரியம் தேவி, உன்னுடைய சகோதரன் மகன் நெடுமாறன் ஒரு பெரிய படையோடு வாதாபி படையெடுப்பில் பங்கெடுத்துக்கிறதுக்காக கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால வராக நதிக்கரையில தங்கி இருக்கான். அவனுக்காக ஒரு வாரம் நான் காத்திருக்கணும்னு சொல்லி ஓலையும் அனுப்பியிருக்கான். என்னால அப்படியெல்லாம் காத்துட்டு இருக்க முடியாது. நமது குலகுரு பார்த்து சொன்ன நாள்ல நான் கண்டிப்பா கிளம்பியே ஆகணும். தேவி, வழியில் நெடுமாறன் சமணர்களின் மாய வலையில் விழுந்திருப்பதாக எனக்கு செய்தி கிடைச்சிருக்கு. உனக்கே தெரியும் சமணர்கள் என்ன வஞ்சம் தீர்க்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்னு. அதனாலதான் நான் சொல்றேன், நெடுமாறனால் இங்கு எந்த தீங்கும் நேராமல் நீ பாத்துக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வானமாதேவி சொல்றாங்க, பிரபு, இந்த விஷயத்தை நினைச்சு நீங்க கொஞ்சமும் கவலைப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். என் பிறந்த வீட்டுக்காரங்களால எந்த விதமான கெடுதலும் நேராம நான் பாத்துக்கிறேன். ஒருவேளை நெடுமாறனுக்கு அந்த மாதிரி தீய எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சா நான் கத்தியாலேயே அவனை குத்தி கொன்னுருதேன் அப்படின்னு வானமாதேவி சொல்றாங்க. உடனே மாமல்லர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஐயோ, நீ கத்தியாலெல்லாம் கொல்ல வேண்டாமா அவனை. நமச்சிவாய வைத்தியர்கிட்ட கேட்டு நல்ல விஷமா வாங்கி வச்சுக்கோ, தேவைப்பட்டா அதை பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இந்த விஷயம் ஆதாரமற்றதாக கூட இருக்கலாம். ராஜ்ய பொறுப்பு வகிப்பவர்கள் இப்படியெல்லாம் சந்தேகப்பட்டு முன் ஜாக்கிரதை செய்தல் அவசியமாகுது. அதனாலதான் சொல்லுறேன், இந்த யுத்தத்துக்காக நான் தூர தேசத்துக்கு கிளம்பும் போது நீங்க எல்லாம் சர்வ ஜாக்கிரதையா இருக்கணுமா இல்லையா அப்படின்னு மாமல்லர் சொல்லி முடிக்கிறாரோ இல்லையோ, அரண்மனையின் கனமான நெடுஞ்சுவர்கள் எல்லாம் அதிர செய்து கொண்டு ஒரு பெரிய முழக்கம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்கும் போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஆ, நடுராத்திரி ஆகிவிட்டது, யுத்த பேரிகை தான் முழங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாமல்லர் வெளியே கிளம்புறாரு. வெளியில் கிளம்பக்கூடிய மாமல்லரின் மனக்கண்ணுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய போர்க்கள காட்சி தெரிகிறது. பெரிய கருங்குன்றுகள் இடம் விட்டு இடம் நகர்ந்து ஒன்றை ஒன்று தாக்குவது போல் ஆயிரக்கணக்கான போர் யானைகள் கோரமாக பிளிறிக் கொண்டு ஒன்றை ஒன்று மோதி தாக்கின.
நூறு நூறு ரதங்கள் பூமி அதிரும்படியாக விரைந்து சென்று ஒன்றின் மீது ஒன்று இடித்து தூள் தூளாகி விழுந்தன. பதினாயிரக்கணக்கான குதிரைகள் வாயு வேகமாக பறந்து சென்று போர்க்களத்தின் மத்தியில் சந்திக்க அவற்றின் மீது இருந்த போர் வீரர்கள் கையில் இருந்த ஈட்டிகளை கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கிய போது ஈட்டிகள் மின்னலை போல் ஒளிவீசி கண்களை பறித்தன. லட்சக்கணக்கான போர் வீரர்கள் கூரிய வாள்களை கொண்டு ஒருவரை ஒருவர் வெட்டி தள்ளினார்கள். மிகப்பெரிய பயங்கரமான இந்த யுத்தத்தில் இரத்தம் வெள்ளமாக ஓட ஆரம்பித்தது. அந்த வெள்ளத்தில் உயிரிழந்த யானைகளும் குதிரைகளும் காலும் கையும் தலையும் வெட்டுண்ட மனிதர்களின் உடல்களும் மிதந்து சென்றன. இந்த பயங்கரமான கோர காட்சியுடன் கலந்து கலந்து ஒரு பெண்ணின் ஆங்காரம் நிறைந்த முகத்தோற்றமும் மாமல்லரின் அகக்காட்சியில் தென்பட்டது. வேறு யார்? சிற்பியின் மகள் சிவகாமிதான் அது.